ஐம்பது ஆண்டு காலமாக அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தோடு கூட்டு சேர்ந்து நீங்கள் வந்து சாறை அவர்கள் குடிப்பதற்கும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அந்த நிலையை மாற்றி நாங்கள் வந்து வெற்றி பெறுகிற அரசாங்கத்தில் எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்கின்ற கேட்கிற நிலைக்கு நாங்கள் வருவோம். கடமையையும் செய்யணும், கடமை தவற மாட்டோம். ஆனால் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். எங்களுடைய சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ் அவர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதிக இடங்களிலும் போட்டியிடுவோம், அரசாங்கத்திலும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய நிலை.
அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நூற்றி பதினேழு இடங்களில் காங்கிரஸ் போட்டியிடுகின்ற சூழ்நிலை ஏற்படும் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது பத்திரிகையில் வந்திருக்குது. அந்த நெல்லையில் பேசும்போது அவர் தெரிவித்த கருத்து, தமிழ்நாட்டில் நூற்றி பதினேழு தொகுதிகளை இலக்காக கொண்டு காங்கிரஸ் கட்சி பணியாற்றும். கடலூரில் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு அழகிரி அவர்கள் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டார். அதில் அவர் பேசினது வந்திருக்கிற செய்தி, அறுபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாறை அவர்கள் குடித்து விடுகிறார்கள், சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை தான் உள்ளது. நாங்கள் அதிக இடங்களில் போட்டியிடுவோம், அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு. இப்படி அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கார். இதை பற்றியெல்லாம் விவாத மேடையிலையும் அல்ல, ஊடகத்திலையும் அல்ல.